ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு marudani செ செடியை காட்டி ஒரு வீடியோ எடுத்தேங்க. அது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஹாய் ஹலோலாம் சொல்லியிருக்கணும். நான் சொல்லலை. நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான். நம்ம எப்போ பார்த்தாலுமே ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறது கிடையாது. அதனால் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு தான் பேசிட்டு தான் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், marudani வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. marudani செடி எல்லோரும் வீட்லேயும் வைக்கணுங்க. அது வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்துக்கு முக்கியமான ஒரு செடி. அதனால் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. காட்டுறோம் பாருங்கள். இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Hi friends. அம்மா வீட்டுக்கு வந்தாலே நான் வந்து marudani செடி இருக்குது, marudani செடியை பார்த்த உடனே அன்றைக்கி நைட்டே பறித்து marudani வச்சுருவேன். பாருங்கள் எப்படி ஒரு தடவை வைக்கும்போது நான் எடுக்கல, இப்போ செகண்ட் டைம் நான் பறித்து வைக்க போகிறேன். எப்படி செடி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்களேன். என்னால் புஷு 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 புஷுன்னு இருக்கும், பயங்கரமாக கலர் பிடிக்கும். பார்த்தீங்களா, இதுக்கு எந்த கேருமே இல்லைன்னா பயங்கரமான கலர் இருக்கும். இந்த இதில் வச்சாலே அப்படி ஒரு கலராக இருக்கும். பார்த்து இலைய பார்த்தாலே தெரியுதுல. இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்போ நல்லா புஷு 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 புஷுன்னு வந்துச்சு பாருங்க. அதோட கலரே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும் பறித்து வச்சான்னா. இந்த செடியை வந்து எனக்காகவே வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வந்து வெட்டி விடாமல் வச்சுருக்கு, நீ வந்தால் வைப்பேன்னு சொல்லி நான் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், இன்றைக்கி இதை பறித்து நான் வைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு தடவை வச்சுட்டேன் பாருங்கள், நீ அப்படியே இருக்குது, மறுபடியும் வைக்க போகிறேன். இது கையில் போக போக இங்கே இருக்கும்போதே இதை யூஸ் பண்ணிக்கிட்டால் தான், அதனால தான். பார்த்திங்களா, இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, நம்ம ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. அதனால் marudani வைங்க. சும்மா நம்ம கோனில் வச்சுட்டு கோன் கடையில் வாங்கி நம்ம இப்படி வைக்கிறதுலாம் ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. இதை வந்து நம்ம வீட்டில் செடி வச்சிட்டோம்னா அதுக்கு லக்ஷ்மியோட அடையாளம். ரெண்டாவது நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் பறித்து வைக்கும்போது இதோட பெனிஃபிட் அப்படியே நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். அது காஞ்சு அது அது அரைச்சி வச்சது நம்ம வாங்கினோம்னா, பவுடராக இருக்கிறத வாங்கினோம்னா அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக அப்படி அரை இப்படி இப்படி உருவி இப்படி அரைச்சி வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வீட்டில் வந்து marudani செடி வைங்க. லக்ஷ்மியோட அடையாளம் இது, லக்ஷ்மி வாழ்கிறான்னு சொல்லுவாங்க இதில், நம்ம ஹிந்துஸ் இதில். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீட்டிலேருந்து marudani அரை இது செடியிலேருந்து marudani பிடுங்கிட்டேன். இதை வந்து இப்போ அரைச்சி வைக்க போகிறேன். மிக்சியில் தான் அரைப்பேன், அரைச்சி கையில் வைக்க போகிறேன். ஏற்கனவே வச்சது பாருங்க இருக்குது. இது போக போக நான் வச்சுருவேன். ஊருக்கு வந்தேன்னா எனக்கு இதுதான் வேலையே, ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுக்காக வேண்டி. அப்புறம் தலைக்கும் இதை போடுவேன். எனக்கு வந்து க்ரே ஹேர் இருக்குது, நரைச்ச முடி இருக்குது, அங்கங்கே ஒவ்வொன்றா இருக்கிறதுனால நம்ம இது டை எதுவும் போடக்கூடாது. டை போடவும் மாட்டோம், எங்கள் வீட்டில் யாருமே டை போட மாட்டோம், இதான் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், அரைச்சிட்டேன். இது கையில் சாதாரணமாக நான் வைக்க போகிறேன்.
சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி வச்சா போதும். இதுக்கு டிசைனில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா பாருங்க, வைக்கும்போதே கை பாருங்க எப்படி கலர் பிடிக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா பிடிக்கும். காலையில் எடுத்துருவேன், தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுட்டு காலையில் எடுத்துருவேன். பாருங்களேன் எப்படி வச்சுருக்கேன்ட்டு. காலையில் காட்டுறேன் எப்படி பாருங்க. இப்போ வைக்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம அரைச்சி வச்சாதான் நல்லது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைக்கும்போது தான் அதோட பெனிஃபிட் நம்மளுக்கு போய் சேரும். இல்லாட்டி அந்த வெறுமனே பவுடர், கோன் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லதே கிடையாது. இதில் ரெண்டு இது இருக்குது. என்னென்னா, இது காஞ்சதுக்கப்புறம் அப்படியே இதை எடுத்து கூட நம்ம தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டூ இன் ஒன் அரைக்கும் போதே தலைக்கும் போட்டுக்கலாம். நல்லா கலர் பிடிச்சிருக்கு marudani, நல்லா அழகாக கலர் பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுமோ அது போடணும் இதை போடணும்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. எதுவுமே போடாமல் இவ்வளோ நல்லா கலர் பிடிக்குது.
marudani வந்து நம்ம கைக்கு மட்டும் அரைச்சி போட வேண்டியது இல்லைங்க. இதில் வந்து மருதாணியில் கூட இலையில டீ போடுறாங்க. அந்த டீ வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு இலை போட்டு அதை தண்ணி கொதிக்க வச்சு குடித்தா கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை பண்ணதுக்கு இல்லை, நான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நெகத்தில் வர இது இருக்கு இல்லையா, நகை சுத்து, அப்புறம் நகம் வந்து உடஞ்சிட்டே இருக்கும் சிலருக்கு, அதெல்லாம் கூட இது சரியாகுங்க. marudani நேச்சுரல் நம்ம ம செடியிலேருந்து பறித்து பண்ணுறதுக்கு தான் அதுக்கு வேல்யூ இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. நம்ம காய வச்சுட்டு அப்புறம் இல்லாட்டி கோன்லெல்லாம் வாங்கி வைக்கிறதுல எந்த மருத்துவ குணமும் இல்லைங்க. அது வைக்கிறது ஒரு சும்மா ஒரு இதுக்காக வச்சுக்கலாம். நம்ம டிசைன்ஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கிற போது நம்ம வச்சுக்கலாம். ஆனால் மருத்துவ குணத்துக்கு நம்ம வைக்கும்போது, மருத்துவத்துக்குன்னு வைக்கும்போது நம்ம ஃப்ரெஷ் லீஃபை அரைச்சி தான் வச்சாதான் வந்து மருத்துவ குணம் அதில் இருக்குங்க. அந்த இலையில இருக்கும், marudani செடியை இலையில இருக்கும். அது பண்ணி பாருங்களேன். நெகத்தில் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் பண்ணி பாருங்கள். எனக்கு நெகத்தில் ப்ராப்ளம் இருந்ததுங்க. இதை கண்டினியூஸாக நான் அடிக்கடி அடிக்கடி இப்படி அரைச்சி வச்சு வச்சு எனக்கு வந்து ப்ராப்ளமே இல்லை. நெ நெயில்ஸில் ப்ராப்ளமே போயிடுச்சு.